கிட்ட இல்லை எதுவுமே, அதனால.
ஸ்ரீதர் ஐயம்பேட்டை ஸ்ரீதர் எம்ஆர்எஃப் Kanchipuram.
ம்.
மூலே சூதமஹீர்ஹஸ்ய நிவசன் மூலம் ஜகத்சம்பதாம் மோகாபாயரசாஜனம் பிரணமதாம் முக்தேந்து சூடாமணிः. காமாக்ஷ்யாः கடினஸ்தனாங்கிதவபுः வியாக்யாத காமாகமः கல்யாணம் சததம் கரோது பகவான் காஞ்சிபுரி நாயகः. உமையோர் பாகன் காமாட்சி நாதன் ஏகாம்பரநாதருடைய பெரும் அரு அனுகிரகத்தினால நம்ம மனுஷாலா பிறந்திருக்கோம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ரொம்ப அரிதான பிறவி இந்த மானிட பிறவி. இந்த பூலோகத்தில் நம்ம கூடவே எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் வசதியாக நமக்கு ஆறு அறிவு கொண்ட ஒரு பிறவினா இது மானுஷ பிறவி. எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிச்சுப்பாங்க. இந்த மானுட பிறவி பயனுள்ளதாக ஆகணும், நம்ம திரும்பவும் பிறக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம ஆன்மீகத்தோடு சேர்ந்து பயணப்பட்டாதான் நம்ம இன்மை மறுமை ரெண்டுத்துக்கும் வந்து சுகமாக இருக்கும். அதாவது ஆன்மீகத்தோடு சேர்ந்த பயணமானது வாழ்க்கையானது இப்போ வாழும்போது சுகமாக இருக்கும், வாழ்ந்த பின்பு இந்த ஆத்மா மோட்சம் அடையிறதுக்கும் ரொம்ப சுகமாக சௌக்கியமான வழி இந்த ஆன்மீக ஆஸ்திகத்தில் இருக்கிறது. அதில் ஆஸ்திகத்தில் ஆன்மீகத்தில் வந்து நம்ம வாழ்க்கையில் வாழ்க்கை முறையிலே வந்து பூஜைகள்லாம் நிறைய வந்துட்டுருக்கு. இந்த பூஜை முறைகள், இந்த பூஜைகளில் நம்ம கல்பத்ரயம்னு ரொம்ப முக்கியமான பூஜை, ரொம்ப முக்கியமான பூஜை விநாயகர் சதுர்த்தி, வரலட்சுமி விரதம், அப்புறம் சரஸ்வதி பூஜை. இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பூஜைகளில் இந்த மூன்று பூஜைகள் ரொம்ப குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அது ஆரம்பித்து பாத்ரபதம்ங்கிற மாதம் பிறந்த உடனே ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி பண்ணுவோம். அதனை தொடர்ந்து வரலட்சுமி விரதம், அதுக்கடுத்து வர மூணாவது பூஜை இந்த சரஸ்வதி பூஜை. இந்த பத்து நாட்கள், ஒன்பது நாள் நவராத்திரி, கடைசி நாள் பத்தாவது விஜயதசமி அன்னைக்கு ரொம்ப அம்பாள் போரில் ஜெயிச்சதை கொண்டாடுறதுக்காக இந்த ஒன்பது நாட்களும் இந்த மகாலய அமாவாசை அடுத்த நாள் வர பிரதமையிலிருந்து ஆரம்பித்து நவமி பர்யந்தம் அம்பாள் வந்து போரிட்டு நிறைய அசுரர்களெல்லாம் வதம் பண்ணுறார். அதை வதம் ஒன்பது நாள் போரிட்டு வதம் பண்ண நாள் தான் வந்து விஜயதசமி அப்படின்னு பேர். விஜயம்னாலே ஜெயம், ஜெயத்தை ஜெயத்தை கொடுத்த அந்த தசமி. அதனை முன்னிட்டு ஒன்பது நாட்கள் நம்ம நவராத்திரியை ரொம்ப சிறப்பாக அம்பாலை பிரதானமாக வச்சு இந்த நவராத்திரி கொலுவை வந்து நம்ம அனுஷ்டிச்சுட்டு வரோம். இந்த நவராத்திரியில் இந்த பொம்மைகள்லாம் வைக்கிறது, இந்த பொம்மைகளுக்கெல்லாம் ஜீவன் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த மைசூர் தசராவை வந்து உதாரணமாக சொல்லுவார். மைசூர் தசராவில் வந்து நம்ம வந்து நவராத்திரின்னு இப்படி கொண்டாடுறோமோ, அப்போ தசரான்னு பத்து நாட்கள் கொண்டாடுவார். இந்த மைசூர் தசராவில் வந்து புராண கால புராண காலங்களே வந்து இந்த ராஜாவுக்கு எதிராக வந்து போரிட்டு போர் தொடுத்து வரலாம். இந்த ராஜா கிட்ட வந்து ரொம்ப கம்மியான படை படைகள்லாம் இருக்காளா, ரொம்ப கவலைப்படுறார், சுவாமிகிட்ட வேண்டிக்கிறார். அந்த சமயத்தில் தான் அவர்கிட்ட இருந்த பொம்மைகளுக்கெல்லாம் உயிர் இருந்து எதிர்நாட்டு படைக்கு சொப்பனத்தில் ஒரு பெரும்படை இவருண்ட இருக்கிறதா அவர் அறிஞ்சு ரொம்ப பயந்து அப்புறம் போரிடலை அப்படின்னு சொல்லி இந்த மைசூர் தசராவை வந்து ரொம்ப உதாரணமாக இந்த நவராத்திரிக்கு சொல்லுவாள். எதுக்காக இதை சொல்லணும்னா, அந்த நவரா நவராத்திரி சமயங்களில் வைக்கிற பொம்மைகளுக்கு ஜீவன் உண்டு, உயிர் உண்டு அப்படிங்கிறத உணர்த்ததுக்காக இந்த இந்த நவராத்திரி மைசூர் தசராவை உதாரணமாக சொல்லுவாள். அதுபோல் அது மட்டும் இல்லாமல் இந்த பொம்மைகள்லாம் வந்து செட்டு பொம்மைகள்லாம் இருக்கும், பார்த்தாலே தெரியும். சிவபுராணங்கள், முருகருடைய புராணங்கள், அந்தந்த கதைகள்லாம் வந்து நம்ம பொம்மைகளாக வந்து பார்க்கும் பொழுது அடுத்த தலைமுறைக்கு வந்து புராண கதைகள்லாம் பாஸ் ஆகுது. இந்த ஒரு கார்ட்டூனாக பார்க்கும் பொழுது இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த கதைகள் சட்டுன்னு ஏறிடும். அதுபோல் இந்த பொம்மை வடிவில் இந்த கதைகள்லாம் அந்த பொம்மைகளை பார்க்கும் பொழுது அடுத்த தலைமுறைக்கு நம்ம புராணங்களை நம்ம எடுத்து போய் சேர்க்கிறோம். அது ரொம்ப விசேஷமாக. அதுவும் இந்த இடத்துல நம்ம வீட்டில் ரொம்ப பழமையான கொலுன்னு சொல்லுவேன். ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வருடங்களாக இங்கே பொம்மை பொம்மை கொலு வச்சுட்டு வரோம். முதல்ல ஃபஸ்ட்டு படியில் ரிஷப வாகனத்தில் சுவாமி சிவன் பார்வதி இருக்கார் முதல் படியில். அதுவும் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு வருடங்களுக்கு மேலே அந்த பொம்மை நம்ம இடையே நம்ம ஆற்றுல வருஷா வருஷம் கொலுவில் இருக்கிறது. ரொம்ப பழமையான பொம்மை. அந்த ஃபஸ்ட்டு படியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு விநாயகருக்கு பக்கத்தில் சிவன் பார்வதி ரிஷபத்தில் உட்காந்துருக்க பொம்மை. அதுக்கப்புறம் காமாட்சி, Kanchipuram நாயகி, அதுக்கப்புறம் பிரதோஷ தரிசனம், ரிஷப வாகனத்தில் சுவாமி அம்பாள் தரிசனம், பக்கத்தில் வள்ளி தேவசேனா முருகர், கிருஷ்ணர். அதன் பிறகு ரெண்டாவது மூணாவது படியில் பார்த்தீங்கன்னா கைலாசத்தில் ராவணன் வந்து கைலாச மலையை தூக்கி ராவணன் அந்த கைலாச மலையை சுவாமி அம்பாள் உட்காந்துருக்கிறது. அது திருப்பதி பெருமாள் நல்ல கற்கள் கண்ணில் க கற்கள்லாம் பதிச்சு பல பலான தரிசனம் திருப்பதி வெங்கடாஜலபதி. இங்கே முதல்ல இருக்கக்கூடிய பெருமாள், பெருமாளை சுற்றி அஞ்சு நாச்சியார் இருக்கா பாருங்க, அஞ்சு தாயார் இருக்கா. வரதராஜ பெருமாளுக்கு வந்து எவ்ரி இயர் பங்குனி உத்தரத்தன்னைக்கு திருக்கல்யாணம் ஆகும். அஞ்சு நாச்சியாரோட அஞ்சு தாயாரோட திருக்கல்யாணம் ஆகும். அந்த பொம்மைகள் தான் வந்து இங்கே பெருமாள், பெருமாளை சுற்றி அஞ்சு நாச்சியார் இருக்கா பாருங்க. மகாலட்சுமி, பெருந்தேவி தாயார், உபய நாச்சியார்னு சொல்லக்கூடிய ஸ்ரீதேவி பூதேவி, அப்புறம் மலையாள நாச்சியார், அதுக்கப்புறம் ஆண்டாள். இப்போ அஞ்சு நாச்சியார் சுற்றி இருக்கா. அஞ்சு தாயாரோட இப்போவும் panguni uthiram போனெல்லாம் வரதர் வந்து கல்யாணம் பார்க்கலாம். இன்னும் ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் என்ன சொல்லுவேன்னா, ஏகாம்பரேஸ்வரர் கோயில் உள்ள ஆயிரங்கால் மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்து உள்ள வந்து இர இரண்டு மேடை இருக்குது, இப்பவும் பார்க்கலாம். ரெண்டு மேடை, ஒன்று வந்து வரதருக்கு கல்யாண மேடையாகும், இன்னொன்று வந்து ஏகாம்பர கல்யாண மேடையாகும். ரெண்டு சுவாமிக்கு ஒரே இடத்துல கல்யாணம் நடந்ததா செவிவழி செய்தி இப்பவும் உண்டு. அந்த இடத்துல போனெல்லாம் அந்த ரெண்டு யானை இருக்கும் படிக்கட்டு ஏற இடத்துல. ரெண்டு யானைக்கு நாமம் போட்டிருக்கும், இன்னொரு ரெண்டு யானைக்கு விபூதி பட்டை போட்டிருக்கும். அதை வச்சு நம்ம அது உண்மைங்கிறத அறியலாம். அதே போல் பக்கத்தில் விஸ்வரூப தரிசனம், அர்ஜுனனுக்கு விஸ்வரூப தரிசனம் காட்டி கொடுத்த கிருஷ்ண பரமாத்மா. அதுக்கப்புறம் உமாலிங்கனம், Kanchipuram சுவாமி ekambaranathar, அம்பாள் தழுவ குழந்தநாதர்னு சொல்லிட்டு மாமரத்தங்கீழ அம்பாள் சிவபூஜை பண்ணி ஆலிங்கனம் கட்டி அணைச்சி ஈஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் உலகளந்த பெருமாள் திருவிக்கிர சுவாமி இந்த இடத்துல, பார்த்தசாரதி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி. அது கீழே அப்படியே வந்தீங்கன்னா குபேரன், மகாலட்சுமி, குபேரலட்சுமி, குபேர குபேர பகவான் பத்னியோட இருக்கா. கீழே வந்து சங்கநிதி, பத்மநிதி, அவருடைய பொருட்கள், குபேரனுக்கு உண்டான அந்த மங்கள வஸ்துக்கள். அப்புறம் பக்கத்துலேயே அர்த்தநாரீஸ்வரர், அதன் பிறகு வாராகி, கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, அப்புறம் சோளிங்கர் ஆஞ்சநேயர், சோளிங்கர் நரசிம்மர், யோக நரசிம்மர்.
அது பக்கத்துலேயே அப்போ நான் சமயபுரம் மாரியம்பாள், சோம கணபதின்ட்டு. இங்கே நம்ம சவுத் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் சோமாஸ்கந்தர் ரொம்ப பிரசித்தி. சிவன் பார்வதி நடுவில் குழந்தை முருகரோட இருப்பா. நார்த் இந்தியாவில் போனெல்லாம் சோம கணபதி ரொம்ப விசேஷமாக, சிவன் பார்வதி மடியில் ம விநாயகரோட சோம கணபதி. அப்புறம் முப்பெருந்தேவியர் சரஸ்வதி, துர்கா, லக்ஷ்மி. அதற்கு அதன் கீழ்படியில் வந்து அஷ்டலக்ஷ்மி இருக்கா. எல்லா விதமான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான விஷயங்கள் கொடுக்கக்கூடிய எட்டு லக்ஷ்மிகள். அதுக்கப்புறம் மியூசி மியூசிக் எலிஃபண்ட்ஸ், அப்புறம் மகா கணபதி வகை வகைகள், நிறைய விநாயகர் பிம்பங்கள். நடுவில் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி, கருடாழ்வார், பெரிய திருடி சிறுவ திருடின்னு சொல்லக்கூடிய அனும அனுமந்த சேவையும் கருட சேவையும். அதில் அதை அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தச அவதாரங்கள், மத்ஸ்ய, கூர்ம, வராக, நாரசிம்ஹ, வாமன, பரசுராம, ராம, பலராம, கிருஷ்ண, கல்கின்னு பெருமாளுடைய பத்து அவதாரங்கள். அதனை தொடர்ந்து திருப்பதி பிரம்மோற்சவம் செட்டு, சிம்ம வாகனம் அம்ச வாகனம்னு சொல்லிட்டு திருப்பதி பிரம்மோற்சவம் செட்டு வரிசையா. பிறகு இந்த இடத்துல தன்வந்திரி பெருமாள் வந்து தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கடையும் பொழுது அந்த அமிர்தத்தை வந்து தேவர்களுக்கு மாத்திரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மோகினி அவதாரம் எடுத்து எல்லாருக்கும் கொடுக்குறார். அந்த அமிர்த கலசத்தை கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய சுவாமி தன்வந்திரி. அப்புறம் அன்னபூரணி, பின்னாடி கல் கருடர், நாச்சியார் கோயில் கல் கருடர். கருடனே வந்து வெளியில வர்றது மூல ஒரு சுவாமியா வந்து கருடனே வெளியே வர்றது நாச்சியார் கோயில் கல் கருடன். அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா குபேர செட்டு, குபேரனுக்கு சுவாமி தனத்தை கொடுக்கக்கூடிய செட்டு, மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும். இங்கே Kanchipuram பிரசித்தியாக பஞ்சமூர்த்தி உற்சவம், பஞ்சமூர்த்தி பார்க்கலாம் இங்கே பொம்மை வடிவில். அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன். அதே போல் கீழே இன்னொரு மும்மூர்த்தி மும்மூ முப்பெருந்தேவியர்கள். அதன் கீழே காயத்ரி அம்பாள் செட்டு, லக்ஷ்மி வராகர். நம்ம திருவிடந்தைன்னு சொல்லிட்டு மகாபலிபுரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே நித்திய கல்யாண மூர்த்தியாக இருப்பார் லக்ஷ்மி வராக சுவாமி. கல்யாணம் வேண்டவா அங்கே போவார். அதே போல் மும்மூர்த்திகள் இங்கே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர். மும்மூர்த்திகள் நம்ம படைத்தல், காத்தல், அழித்தல்னு சொல்லி நம்ம சுவாமிக்கு கீழே இவாளெல்லாம் வந்து பிரம்ம விஷ்ணு ருத்ரான்னு பேர். அவள் மூணு பேர் தரிசனம். அதுக்கப்புறம் வைகுண்ட பெருமாள் Kanchipuram த்தில் ரொம்ப பெருசு பிரசித்தியான ஏழு ஆர்காலஜிக்கல் கோவில் அந்த கோவில் உண்டு வைகுண்ட பெருமாள். அப்புறம் அதுக்கு முன்னாடி ஞான சம்பந்தருக்கு அம்பாலே வந்து ஞான பாலை கொடுக்கறது சீர்காழி ஞானசம்பந்தர். பிறகு அன்னபூரணி, சரவண பொய்களில் முருகன்லாம் பிறக்கிறது. அப்புறம் குருவாயூரப்பர் கிருஷ்ணர் தரிசனம். அப்புறம் அறுபடை முருகருடைய ஆறுபடை வீடு. அது பிறகு வைகுண்ட பெருமாள் திரும்பவும். மயிலாப்பூர் மயிலை கபாலீஸ்வரர் மயில் பூஜை பண்ணுற சுவாமி. அம்பாலே வந்து மயிலா கற்பகாம்பாள் மயிலா வந்து பூஜை பண்ண ஸ்தலம். தட்சிணாமூர்த்தி. பிறகு கோ கோவர்தன மலையை கிருஷ்ணர் தூக்குறது. அப்புறம் குசேலரும் கிருஷ்ணரும் ஆலிங்கனம் பண்ணிக்கிறது. அப்புறம் ராமர் ஆற்றை கர கடக்கிறதுக்கு உதவின அதை படகு ஓட்டி. அதன் பிறகு திருக்கடையூர் சாமி மார்க்கண்டேயருக்கு யமன்டேருந்து மார்க்கண்டேயரை காப்பாற்றுறது, யமனை சம்ஹாரம் பண்ணுறது. அதன் பிறகு சின்ன திருவடி சொன்னோம் இல்லையா, அனுமந்த சேவை. கிருஷ்ணர் வசுதேவர் வந்து கிருஷ்ணரை தூக்கிட்டு வர்றது, ஆற்றை கடக்கிறது. அப்புறம் கிருஷ்ண காளிங்க நடத்தினார், கிருஷ்ணர் நடனம் ஆடுறது.
க இவர் மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குற சேவை. அதன் பிறகு வா வாராகி அம்பாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், பெருமாள், கருடாழ்வார். மூலஸ்தானத்திலே கருடாழ்வார் வந்து பெருமாள் கோயிலில் வந்து பெருமாளுக்கு நேராக எதிர வாகனமாக இருப்பார். நான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டும்தான் பெருமாளுக்கு பக்கத்துலேயே சேவை சாய்ப்பார். பெருமாள், ஆண்டாள், கருடாழ்வார் மூணு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் பால்கோபுரத்துக்கு ரொம்ப விசேஷம். நம்ம தமிழ்நாடு சின்னத்தில் விளங்கக்கூடிய கோபுரம் அங்கே தான் இருக்குது. அதுபோல் பக்கத்தில் மனுநீதி சோழனுடைய கதை. மாடு வந்து நியாயம் கேட்டு கண்ணுக்குட்டியை ஏற்றிட்டான்னு சொல்லி அவர் மணி அடித்து நியாயம் கேட்குறது, அவர் தன்னுடைய ம இளவரசரை வந்து தேரில் ஏற்றுறது மனுநீதி சோழனுடைய கதை. அப்புறம் அபிராமி அந்தாதி, அபிராமி பட்டருக்காகவே அம்பாள் வந்து மூக்குத்தியை எடுத்து அன்னைக்கு பௌர்ணமி ஆக்கினது அபிராமி அந்தாதியுடைய அபிராமி அம்பாளுடைய கதை. அதன் பிறகு ராமா, லக்ஷ்மணா, சீதா, அப்புறம் ஆஞ்சநேயர், ராமருடைய ஸ்டோரி, ராமர் ஜனனங்கள், ராமர் வந்து அகலிகைக்கு பாப விமோசனம் கொடுத்தது. அதுக்கப்புறம் ராமர் மேலே இந்திரஜித் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து ராமர் மேலே அம்பு போடுறார். அவர் மேலே படக்கூடாதுன்னு லக்ஷ்மணர் நடுவில் வந்து அம்பு வாங்கிக்கிறார். அந்த அவரை காப்பாற்றணுன்னா வந்து சஞ்சீவி மூலிகை வேணும் அப்படின்னு கேட்குறார். யார்? ஜாம்பவான்ற ஒரு வைத்தியர். அவர் தான் வந்து பார்த்து சொல்கிறார். அவர் சூரிய உதயத்துக்குள்ளே அந்த மூலிகை வேணும்னு கேட்குறார். ஆஞ்சநேயர் தான் போய் எடுக்க போகிறார். சஞ்சீவி மலை எடுத்துன்னு வர்றார். அங்கே போனால் அங்கே மூலிகை எதுன்னு தெரியல, ஒரு மலையை பேத்துன்னு வரதா சொல்லுவார். கையில் சஞ்சீவி மலையை வச்சுட்டு இருக்கார். அவர் வந்து சூரியன் உதயத்துக்குள்ளே வரணுன்றது அவரை காப்பாற்றணுன்னா அவர் ராவணன் என்ன பண்ணுறாரு, இதை அறிஞ்ச ஒரு ராவணன் சூரியன் சீக்கிரம் உதயமாகுன்னு சொல்கிறார். சூரியனே எடுத்து வாயில போட்டுட்டாராம் ஹனுமார். போட்டுன்னு உள்ளே வராராம். வந்து ஒரு ராமர் லக்ஷ்மணரை காப்பாற்ற கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சூரியனை வெளியிடுறது தான் அந்த புராணம் ராமாயணத்தில் ரொம்ப சுவாரஸ்யமான கதை அது. அப்புறம் சங்கீத மும்மூர்த்திகள், தியாகராஜர், முத்து முத்துசுவாமி தீட்சிதர், அப்புறம் சியாமா சாஸ்திரிகள், சம் சங்கீத மும்மூர்த்திகள். செட்டியார் கடை பின்னாடி சோமாஸ்கந்தர், பாம்பு புத்து கதை. அப்புறம் நித்தியம் வந்து அம்பாளுக்கு பூஜை உண்டு இந்த இடத்துல கலசத்தில், லலிதா சகஸ்ரநாம பூஜை. அதுக்கப்புறம் உப்பிலியப்பர் ஆலயத்தில் அந்த கோவில் எப்போ வந்து பெருமாள் வந்து உப்பு இல்லாமல் நைவேத்தியம் பண்ணுவார். அங்கே சாப்பிட்டோம்னா உப்பு இல்லாததே தெரியாது. கோயிலுக்கு வெளியில் சாப்பிட்டோம்னா உப்பு இல்லாதது தெரியும். அங்கே சாப்பிட்டா நல்லா அதுவே சுவையாக இருக்கும். உப்பிலியப்பர் மகாலட்சுமிக்காக அவர் உப்பு இல்லாமல் சாப்பிட்டார். அங்கே சூரியன் ஏழு குதிரையோட சூரியன் அனுகிரகம் பண்ணுறார். இங்கே பெருமாள் வந்து மகாலட்சுமி மடியில் தலையை வச்சுட்டு படுத்துட்டு இருக்கிறது. அப்புறம் அரசமர கதை, அரசமரை சுற்றி வர்றது. அப்புறம் திருப்பார் கடல் கடையிறது, பாற்கடலில் தேவர்கள் அசுரர்களும் அமிர்தம் கடையிறது. அதுக்கப்புறம் பிட்டுக்கு மண் சுமந்து படலம். பெருமாள் சுவாமி வந்து பிட்டு சாப்பிட்றதுக்காக நம்ம மண்ணு சுமந்து களைப்பில் படுத்துடுறாரா. ராஜா வந்து வேலை செய்யலையேன்னு சொல்லிட்டு பெரம்பு எடுத்து முதுகில் அடிக்கிறார். அங்கே சுவாமி எதிர படுத்துட்டு இருக்கார். அங்கே மதுரவாசி எல்லா முதுகுலையும் அந்த பெரம்பு தழும்பு வந்து தான் அந்த பிட்டுக்கு மண் சுமந்த படலம். இது இல்லாமல் வருஷா வருஷம் நவராத்திரி கொலுவில் வந்து ஒரு ஸ்பெஷலான பொம்மைகளை வச்சு ஸ்பெஷலாக ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணுவோம். ஒரு ஒரு ஏதாவது ஒரு விஷயம் வந்து போய் மைண்டில் நம்ம மனசில் பதியணும் அப்படிங்கிறதுக்காக.
வருஷா வருஷம் பொம்மைகளை வச்சு ஒரு ஏதாவது ஒரு கான்செப்ட், ஒரு புராண கதையிலேருந்து ஏதாவது ஒரு விஷயங்களை எடுத்து பண்ணுவோம். நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய ஆன்மீக விஷயத்தை வந்து மனசில் பதிக்கணுன்றதுக்காக ஏதாவது ஒரு விஷயம் ஒரு ஸ்பெஷலாக பண்ணுவோம். இந்த முறை வந்து கான்செப்ட் வந்து கும்பாபிஷேகம். ஏன் இங்கே கும்பாபிஷேகம்னா, இப்போ நம்ம இங்கே இருக்க ஏகாம்பரேஸ்வரருக்கு கும்பாபிஷேகம் ஆக போகிறது. அதனால் சட்டுன்னு எல்லாருக்கும் பதிவு அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் மைண்டு இப்போ எடுத்து அடுத்து எப்போ கும்பாபிஷேகம் தான் ஓடிட்டு இருக்கு. அதனால் கும்பாபிஷேகத்துக்கு கான்செப்டாக எடுத்து மேலே வந்து கும்பாபிஷேகம் ஆகிறது ரெடி பண்ணியிருக்கோம். கும்பத்தில் ஜலம் வந்து கலசத்தில் அபிஷேகமாக இருக்குது. அப்படியே கீழே வந்து கும்பாபிஷேகம் ஆன உடனே சுவாமி ராஜ அலங்காரத்தில் தரிசனம் தரிசனம் ஆச்சா அப்படியே கீழே வந்து சாயங்காலம் திருக்கல்யாணம் ஆகும். எல்லா கோயிலும் கும்பாபிஷேகம் ஆச்சுன்னா திருக்கல்யாணம் ஆகும். அப்படியே கும்பாபிஷேகம், சுவாமி தரிசனம், அதுக்கு அடுத்தது சுவாமி கல்யாணம் ஆறுது. கல்யாணத்தில் எல்லா தேவர்களும் வந்து கலந்துக்கிறா. ஞான சம்பந்தர், வாகீசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் நால்வரெல்லாம் இருக்கா. முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கா. பிரம்மா, மகா கணபதி வாலா கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கா. அதன் பிறகு எல்லாரும் உற்சவத்தில் எல்லா Kanchipuram பக்த பக்த கோடிகள்லாம் உள்ளாடி நடந்து வந்துட்டு இருக்கா. அந்த உற்சவம் இந்த இடத்துல பஞ்சமூர்த்தி உற்சவம் நடக்கிறது. ரொம்ப Kanchipuram த்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமான உற்சவம்.
ஆஃப் பண்ணு கையில்.
பஞ்சமூர்த்தி உற்சவம் ரொம்ப ரொம்ப விசேஷம். Kanchipuram த்தில் அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் விநாயகர் பெருமானை வந்து பெருச்சாலி வாகனத்திலையும், சுவாமி வந்து ரிஷப வாகனத்திலையும், அம்பாலிங்க அன்ன வாகனத்திலையும், அம்பர முருகர் வந்து மயில் வாகனத்திலையும், முருகர் வள்ளி தேவசேனா பக்கத்தில் சண்டிகேஸ்வரர் வந்து சின்ன ரிஷப வாகனத்திலையும் பஞ்சமூர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷமான உற்சவம் Kanchipuram த்தில். இந்த பஞ்சமூர்த்தி உற்சவமும் திரு கும்பாபிஷேகாய அன்றைக்கி நைட்டு இங்கே உற்சவம் ஆயின்னு இருக்கு. எல்லா பக்த கோடிகளை வந்து சுவாமி முன்னாடி தரிசனம் பண்ணிட்டு இருக்கா. யானை குதிரைகள்லாம் வந்து முன்னாடி போக பல விதமான வாத்திய கோஷங்கள், பேண்டு வாத்தியம், சிவபூத வாத்தியங்கள், வாத்தியம், நாதஸ்வரம், சங்கீதம் பண்ணுற உபசாரத்தோடு சுவாமி பஞ்சமூர்த்தி உற்சவம் ஆயின்னு இருக்கு. எல்லாரும் தரிசனம் பண்ணுங்கோ. எல்லாரும் இந்த நவராத்திரியுடைய பூர்ண பலனை அனுபவிக்கணும்னு கேட்டுக்கிறோம். நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா.